Hello மக்களே, welcome to Kovai Mila vlog channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல கல்யாண கொலுசு Thangamayiljewelleryல பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து சத்தம் இல்லாம நீங்க போடணும்னு இப்ப இருக்க ட்ரெண்டி கேர்ள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, இதுல சவுண்ட் வராது, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல உங்களுக்கு 200 கிராம்ஸ்ல வந்து வந்துட்டு இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 இந்த மாதிரி கிராம்ஸ். உங்களுக்கு கல்யாண கொலுசு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 200, 250, 300, ஒரு 500 கிராம் அந்த மாதிரி லெவல்ல உங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இது உங்களுக்கு கல்யாண பொண்ணுக்கு போடுறதுக்கு சூப்பரா இருக்கும். இப்போ வந்து சவுண்ட் இல்லாம தான் இருக்குது. சவுண்டோட வேணும்னாலும் உங்களுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்கு. இது பாருங்க, எவ்வளவு சூப்பரா பிராடா இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் நல்லா உங்களுக்கு பெரிய கால் இருக்கவங்க எல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரா உங்களுக்கு இந்த மாடல் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து Thangamayiljewellery இருக்கு. இப்போ வந்து வெளியில வந்து ஆஃபர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மோர் கலெக்ஷன்லாம் பார்க்க நீங்க Thangamayiljewelleryக்கு விசிட் பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.